வேலை குதிரைமுக்குலேருந்து வந்தேன் இங்கே. அப்போ சகோதரர் விஜயகாந்த் இருந்தார். அதனால அவர் என்ன சொன்னார், நடிச்சிட்டு இருந்தோம் கூலிக்காரர், நீ போயிட்டு வர நான் பார்த்துக்கிறேன் சொன்னார். இங்கே வந்து அவங்களுடைய தகராறு டிரைவர்ஸ் யூனியனுக்கு அவங்களுக்கும் சண்டையாயிடுச்சு. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க. அது மாதிரி இது வந்துகிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு ஏரியாவில். அம்பியார் அவங்களோட வந்து டிரைவர்ஸ் யூனியன் அதை வந்து சால்வ் பண்ணிட்டு போனோம். இப்படி பல விஷயத்தை பார்த்துருக்கேன். இப்போ நடக்கிற தகராறு இருக்கு பாருங்க, இது வந்து தப்பு மீறி 200 கோடி 300 கோடின்னு சம்பளம் ஒருத்தருக்கே கொடுக்கும்போது அவங்களால எடுக்க முடியல. தயாரிப்பாளர்களுக்கும் நம்ம ஒத்துப்பு தான். தனுஷ் சார் மேலே போய் தடை போட்டுருக்காங்க. தனுஷ் அப்படிப்பட்டவர் அல்ல. தனுஷ் எல்லாருக்குமே உதவி செய்ய அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணி ஒரு படம் நல்லா வந்து நல்லா ஓடிடுச்சுன்றதுனால எல்லாரும் கூட ப்ரெஷர் பண்ணக்கூடாது. நமக்கு ஒரு நல்ல ஒரு தயாரிப்பாளர் கிடைக்காம போயிடும். Is also producer. அதனால அவர் வந்து ப்ரொடியூசர்லேயும் இருக்கிறோம், நாங்கள் நடிகர்லேயும் இருக்கிறோம், எல்லாத்தையும் கலந்து போனால் நான் ஃபர்ஸ்ட் 40 இயர்ஸாக இருக்கேன் இதில் டப்பிங் யூனியனில் தலைவராக. அதனால் மிக்ஸ்டாக இருப்போம். இதில் இது வந்து ஒரு பெரிய குடும்பம். இது இந்த மாதிரி தகராறு வரும்போது இல்லை, இந்த பத்திரிக்கையாளர்கள் நீங்கள் மட்டும் வெளியாளுங்க, நீங்கள் நம்மளுடைய ஆட்கள் தான். உங்களால் நாங்கள் வளர்றோம், எங்களால் நீங்கள் வளர்றீங்க, இப்படி இருக்குது. எல்லாமே கிவ் அண்ட் டேக்ஸ் ஜாஸ்தி. அதனால் எந்த விதமான ஒரு காரண காரியத்தோடு ஒன்று சொல்லி ஒரு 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 சைடாக எடுக்க முடியாத நிலைமை என்னுடைய நிலைமை.
இல்ல, ரெண்டு சங்கங்களுமே
நடிகர் வந்து இயக்குநராக ஆகக்கூடாதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு மாதிரி
இல்லை இல்லை அதெல்லாம் அப்படிலாம் ஒரு பேச்சு இருக்கா எனக்கு.
இல்ல, ரெண்டு சங்கங்களுமே பேசாம ஆனா எதிர் எதிராக அறிக்கை மட்டுமே கொடுத்துருக்காங்க.
அதாவது அறிக்கை மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க, அது தவறு தான்றது your correct.
இது
I do accept with you. But அதை வந்து கூடி சீக்கிரமாக விரைவில் உட்காந்து பேசி அது ஒரு நல்ல ஒரு முடிவு வரும்.
உங்களுடைய தலையீடுல இருக்குமா? மூத்த கலைஞர்கள் ஒரு தலையீடு, மூத்த கலைஞர்களா ஒரு,
இல்லை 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 இல்லை, அழைப்பு வந்து நான் போவேன். பட் என்னுடைய யூனியன் இருக்கேன், எங்கள் யூனியன்லாம் அதில் இன்னும் இருக்கேன். ஸோ we will go. நாங்களாம் வருவோம், எங்களை கூப்பிடணும்னு அவசியமே இல்லை. இது எங்கள் குடும்பத்தில் இருக்கிறாரு.
ஏன்னா அந்த திரைப்பட பணிகள்லாம் நிறுத்த போறேன்றாங்க. அப்போ உங்களுடைய சங்கங்களுக்குமே அந்த பாதிப்பு ஏற்படும்.
அதெல்லாம் நிற்காதுங்க, அதெல்லாம் நிற்காது, எதுவுமே பாதிக்காது, எதுவுமே நிற்காது. ஏன்னா நின்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு எல்லாருக்குன்றது தெரியும். அதனால் இது நிற்காது. சும்மா அப்படி ஒரு கோபத்தில் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அப்புறமா எல்லாமே சால்வ் ஆகிடும். எஸ்.
அதாவது நடிகர் வந்து இயக்குநராக ஆகக்கூடாது, அவருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறாருங்கிற அளவுக்கு வச்சுதானே இந்த பிரச்சனைகள் ஓடி.
இல்லை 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 இல்லை, நடிகர் வந்து இயக்குனர் ஆகக்கூடாதுன்னு யாருமே சொல்லலைன்னு நினைக்கிறேன். என் காதுக்கு வரல, என் காதுக்கு வரல.
இல்லை, அது அதை பற்றி.
அப்படி வந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடும்.
இல்ல, அதே மாதிரியே விஷால், தனுஷ் ரெண்டு பேருமே அடுத்தடுத்து திரைப்படங்கள் பண்ணணும் அப்படின்னா ப்ரொடியூசர் கவுன்சில் ஒப்புதல் வாங்கணும்.
இல்லை இல்லை, எல்லாருமே பண்ணணுங்க, படம் பண்ணணுங்க, எல்லாருமே பண்ணணுங்க. சம்பளம் வந்து எந்த நடிகருமே கேட்கறது இல்லை, இந்த யாருமே கேட்கறது இல்லை. அவங்கவுங்க கொடுக்கறது தானே.
விஷாலை பற்றி திட்டிக்கிட்டே தானே இருக்காங்க. அதே நேரத்தில் அவரும் வந்து ஏதோ ஒன்று செஞ்சு வந்துக்கிட்டே இருக்கணுமா? சினிமா விட்டு எப்படி போகிறது? என்ன ராதாரவி வேணாம்னு நினைச்சா நான் எங்கே போய் பொழப்பு நடத்துறது? எனக்கு வேறு வேலை தெரியாது. சினிமா உங்களுக்கு கேமரா மட்டும் நடிக்க தான் தெரியும், அது எனக்கு தெரியாது. போனால் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆவேன், இல்லைன்னா ஒரு ப்ரொடியூசர் ஆகிருக்கேன். எல்லாம் ஒன்று வந்துட்டு இருக்கணும், அவ்வளோதான். இதில் தான் உழப்பு.
உங்களோட கருத்து
பில்டிங்கு அது சம்பந்தமா
எனக்கு தெரியாது, எனக்கு நடிகர் இப்போ சம்பந்தம் இல்லை, அதனால எனக்கு தெரியாது.
உங்களோட கருத்து மட்டும்.
எது இது மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கக்கூடாது. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிரச்சனை. இது புரியுது உங்களுக்கு? இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிரச்சனை. அதாவது அவங்களுக்குள்ள மனசு கசப்பு இல்லை போல இருக்கு, நல்ல சந்தோஷமா தான் இருக்காங்கன்னு சொல்றது இருக்கு பாருங்க, அது பொய். எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றதுக்காக இது பிரச்சனை. ஓகே.